நற்றமிழ் கவிஞர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தமிழ் உலக மையம் சேனல் சார்பில் சிறப்பானதொரு கவியரங்க நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த கவியரங்க நிகழ்விலே கவிதை பாடிய கவிஞர் ஆந்திர கவிஞர் செல்வராஜா அவர்களுக்கும், செங்கவி ஆ அருணாச்சலம் அவர்களுக்கும், அகரிசி ஆலம்பாபா கவிஞர் அவர்களுக்கும், கவிஞர் பெருங்காற்றில் ரவீந்திரன் அவர்களுக்கும், தவத்திரு சுந்தரராச அடிகளார் அவர்களுக்கும், கவிஞர் பே மணிவண்ணன் அவர்களுக்கும், காமெடி நடிகர் கவிஞர் கருப்பு ராஜா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அவர்கள் சிறப்பான கவிதைகளை வாசித்தார்கள், சிறப்பான கவிதைகளை பாடினார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள். இந்த கவிதையின் தலைப்பானது தமிழ் எங்கள் உயிருக்கு நீர் என்பதாகும். நான் கவியரங்க நடுவராய் இருக்கின்ற காரணத்தினாலே எனது ஒரு சிறு கவிதையும் இங்கு வாசிக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். எனது கவிதை துளி. தமிழ் எங்கள் உயிருக்கு நீர். தமிழ் எங்கள் உயிருக்கு நீர் என்று தகமையுடன் மொழிந்தார் பாவேந்தர். தமிழ் எங்கள் உயிருக்கு நீர் என்று தகமையுடன் மொழிந்தார் பாவேந்தர். அமிழ்தினும் இனிய மொழிபாட எனக்கு ஆயிரம் பிறவிகள் யார் தருவார்? அமிழ்தினும் இனிய மொழிபாட எனக்கு ஆயிரம் பிறவிகள் யார் தருவார்? செந்தமிழ் பாட ஆயிரம் பிறவிகள் போதாதென்று உலகார் அறிவார். செந்தமிழ் பாட ஆயிரம் பிறவிகள் போதாதென்று உலகார் அறிவார். எத்தனையோ மொழிகள் தோன்றியிருந்தாலும் உலகில் நிலைத்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழே. எத்தனையோ மொழிகள் தோன்றியிருந்தாலும் உலகில் நிலைத்த மொழிகளுக்கு எல்லாம் தாய்மொழி தமிழே. முந்தி பிறந்ததும் மூவேந்தர்கள் ஆண்டதும் தமிழே. அறிவுலகாம் போற்றும் அறிவியல் கணனியில் சிறப்புற்று விளங்குவதும் தமிழே.
அறிவுலகம் போற்றும் அறிவியலாம் கணனியிலே சிறந்து விளங்கும் மொழியும் நம் தமிழே. எந்தன் ஆருயிர் மொழி தமிழே, என் உயிர் தமிழே, வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம். நாளை அடுத்த கவியரங்கில் சந்திப்போமா? தலைப்பு பால் நினைந்தூட்டும். கவிதை வாசிக்க விரும்புபவர்கள் தங்களுடைய கவிதைகளை உடனடியாக தமிழ் உலக மையம் சேனலுக்கு அனுப்பி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன், திருப்பூர்.